Let the world hear his word.
இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா 6வது அதிகாரம் 8வது வசனம். டிஎல் மூடி தன்னுடைய வேதாகமத்தில் தான் தியானித்த வேத பகுதிகளின் அருகே குறிப்பு எழுதுவது வழக்கம். அவர், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன் என்ற ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் அருகே இவ்வாறு எழுதியிருந்தார். நான் ஒரு தனி மனிதன், ஆனால் நானும் ஒரு மனிதன். நானே எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. ஆனால் என்னாலும் சிலவற்றை செய்ய முடியும். எனக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்து முடிப்பேன். நான் என்ன செய்து முடிக்க வேண்டுமோ அவைகளை தேவ கிருபையால் செய்து முடிப்பேன் என்று எழுதியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலகில் பிறந்த நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். தம்முடைய வேலையை செய்து முடிக்க தேவையான கிருபைகளையும் அவர் தருகிறார். அர்ப்பணம் ஒன்றுதான் நமக்கு தேவை. அர்ப்பணிக்கிறவர்களுக்கு தேவன் தேவையான கிருபையை தந்து பயன்படுத்துவார். எகிப்திலே அடிமையாயிருந்த தமது ஜனங்களை விடுவிக்கும்படி தேவன் மோசேயை பயன்படுத்த விரும்பினார். மோசேக்கு தேவையான கிருபைகளை தேவன் தந்தார். எகிப்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் மிகுதியாய் செய்யும்படி தேவையான வரங்களை தந்தார். இஸ்ரவேலரை வனாந்திரத்திலே நடத்தி சென்றபோது சில சூழ்நிலைகளில் மோசே இது தன் பலனுக்கு மிஞ்சின பாரமாய் இருக்கிறது என்று நினைத்தார். அப்போதெல்லாம் தேவன் தமது ஒத்தாசையை மோசேக்கு அனுப்பினார். மோசேயை கைவிடவே இல்லை. தேவன் மோசேயை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை எல்லாம் செய்து முடித்தார். டிஎல் மூடி விசுவாசித்ததைப் போலவும் தேவன் அவரை வல்லமையாக பயன்படுத்தினார். சிறுவர் வேதாகம பள்ளியில் வகுப்பு எடுக்கும் ஊழியத்தை ஆரம்பித்த டிஎல் மூடி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றார். தேவ சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்ய அர்ப்பணிக்கும் ஒவ்வொருவரையும் தேவன் தனியே விடுவதில்லை. தம்முடைய கிருபைகளை தந்து வரங்களையும் தந்து அழகாய் அவர்களை வழிநடத்துகிறார். ஆகவே நாம் நம்மை அவர் சேவைக்காக அர்ப்பணித்தால் நம்மையும் ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவார். God bless you.